அனைவருக்கும் வணக்கம். எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். உச்சந்தலையில் எண்ணெய் வைப்பது உடலில் உள்ள சூட்டை தணித்து குளிர்ச்சி அடைய செய்யும். எவ்வளவு உஷ்ணமான உடல்வாகு கொண்டவராக இருந்தாலும் உச்சந்தலையில் எண்ணெய் வைத்து குளிப்பது நிச்சயமாக நல்ல பலனை தரும். எண்ணெயை தடவி மசாஜ் செய்வதால் உடலில் உள்ள ஈரப்பதம் காக்கப்படுகிறது. உடல் பொலிவை அதிகரிக்கவும் செய்கிறது. நம்முடைய பாதமும் கண்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. பாதத்தில் எண்ணெய் தேய்ப்பதால் பார்வை திறன் அதிகரிக்கும். கண்ணில் ஏற்படும் அனைத்து கோளாறுகளும் விலகும். தொப்புள் நம் உடலின் முக்கியமான ஒரு புள்ளி. யூக்கலிப்டஸ் எண்ணெய், சாண்டல்வுட் எண்ணெய், நெய் ஆகியவற்றை பயன்படுத்தி தொப்புளை மசாஜ் செய்வதால் நல்ல உணர்வு கிடைக்கும். எண்ணெய் தேய்த்து குளிக்கும்போது தொப்புளில் எண்ணெய் விடுவதாலும் இந்த பலன் கிடைக்கிறது. குழந்தை பிறப்புக்கு பின்னர் வரக்கூடிய தழும்புகளை மறையச் செய்ய ஆமணக்கு எண்ணெய் உபயோகமாக இருக்கும். பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கும்போது இந்த எண்ணெயை பயன்படுத்தலாம். நம் உடலில் அதிக உழைப்பை தரும் உறுப்புகள் கைகளும் கால்களும் தான். எண்ணெயை தேய்க்கும் போது கட்டை விரலில் எண்ணெய் வைப்பது அதன் வலியெல்லாம் போக்கும். மேலும் மன அழுத்தத்தையும் குறைக்கும். விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், பாதாம் எண்ணெய், வேப்ப எண்ணெய் ஆகியவற்றையும் எண்ணெயை தேய்த்து குளிக்க பயன்படுத்தலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.